திங்கட்கிழமை ருதுவானவர்களோட குணங்களை பற்றி பார்க்கலாம். இவங்க அந்த திங்கட்கிழமை ருதுவானவர்களின் எண்ணங்கள் இனிமையானவை. பெரும்பாலும் கோல்டு பாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, குளிர்ந்த உடலை கொண்டவர்கள். இவர்களின் நோய்களும் கற்பனை பயங்களும் குறைப்பிரசவத்தையோ கருச்சிதைவையோ உண்டாக்கும். அதனால் இவங்க மெடிடேஷன் பல எது ஏதோ யூகம் பண்ணி நெகட்டிவ் தாட்ஸ் மனசில் இருந்துக்கிட்டு இருக்கும். கெட்ட கெட்ட கனவு கண்டு இதனால தான் பெரிய பிரச்சனை மாறும். அதனால் இவர்கள் மெடிடேஷன் செய்து வருவது மிகவும் நல்லது. இவர்கள் கணவனை தவிர பிற ஆடவரை, அதாவது மற்ற ஆண்களை ஏறெடுத்து கூட பார்ப்பது கிடையாது. கணவர் குழந்தை, அதாவது நிறைய குழந்தைகள் உண்டு. இவர்கள் எதிர்பார்க்காத சமயத்திலேயே இவர்களது திருமணம் நடந்துவிடும். அதாவது சீக்கிரம் திருமணம் நடந்துவிடும். உதாரணத்துக்கு அந்த கோர்ஸ் படிக்கிறாங்க, அதை முடிச்சப்பறம் தான் கல்யாணம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, அதற்கு முன்பே நடந்துவிடும். இவங்களுக்கு எப்படின்னா பெரும்பாலும் கனவுலகில் வாழக்கூடியவர்கள். கற்பனா சக்தி அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. நிஜத்தை விட நிழலை விரும்பக்கூடியவர்கள்.